நெல்லை மாவட்டம் கங்கை கொண்டான் பகுதியில் அரசின் சுற்றுச்சூழல் அனுமதி இல்லாமல் இயங்கி வரும் சிப்காட் தொழிற்பேட்டையில் கடந்த வாரம் விக்ரம் சோலார் நிறுவனத்திற்கு அடிக்கல் நாட்டிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். செல்வராஜ், இது தொடர்பான விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
நிச்சயமா உமா, நெல்லை மாவட்டம் கங்கை கொண்டான் பகுதியில் சிப்காட் தொழில்பேட்டை என்பது உள்ளது. இந்த சிப்காட் தொழிற்பேட்டை என்பது 1991 ஏக்கர் நிலங்களில் இங்கு 60க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் இயங்கப்பட்டு கொண்டு வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நேரடியாக தமிழக முதலமைச்சர் நேரடியாக இங்கு விக்ரம் சோலார் என்ற ஒரு சோலார் பேனல் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை துவங்கி வைத்தார். தொடர்ந்து இந்த சிப்காட் தொழிற்சாலைகளில் CTO என சொல்லக்கூடிய தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியம் மூலமாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பான அந்த அறிக்கை என்பது பெறப்படாமல் இருப்பதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து இந்த அறிக்கை இல்லாவிட்டாலே இந்த தொழிற்சாலைகள் செயல்பட முடியாத சூழ்நிலையாக இருந்த போதிலும் அரசு அதனையும் மீறி தற்போது இந்த CTO என்கிற எந்த சான்றிதழும் இல்லாமல் செயல்பட்டு கொண்டு வருகிறது. இது குறித்து நம்மிடம் பேசுவதற்காக சமூக ஆர்வலர் முத்துராமன் நம்மிடம் இருக்க, அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா. நேரடியாக இந்த சிப்காட் தொழிற்சாலையில CTO என சொல்லக்கூடிய அந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பான அந்த அறிக்கையில் அந்த சான்றிதழ் இல்லாமல் செயல்படுவதாக சொல்லப்படுகிறது. எப்படியா சொல்லுங்க?
அதாவது ஒரு தொழிற்பேட்டையை முதல்ல அமைத்துக் கொள்ளணும்னா லே அவுட் அப்ரூவல் வாங்கணும். இது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் இது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சிப்காட் நிறுவனம் வந்து கங்கை கொண்டானில் தொழிற்பேட்டையை அமைக்க போகிறோம், எங்களுக்கு வந்து நகர் ஊரமைப்புத்துறை லே அவுட் அப்ரூவல் கொடுங்கன்னு சொல்லி 2010ஆம் ஆண்டு திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நகர் ஊரமைப்பு துறையிடம் போய் அனுமதி கேட்குறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து வனம் மற்றும் புள்ளிமான்கள் இருக்குது, அதனால் நீங்கள் இதுக்கு NOC இல்லாமல் நாங்கள் தரமாட்டோம், அதனால் நீங்கள் NOC வாங்குங்க அப்படிங்கிறாங்க. 2006ஆம் ஆண்டு இந்திய அரசின் சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சகம் EIA notification, அதாவது சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கை 2006ன்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பில் வந்து ஏராளமான திட்டங்களை சொல்லியிருக்காங்க. அந்த திட்டங்களை வந்து இந்தியாவில் எங்கே அமைத்தாலும் அந்த திட்டங்களை அமைப்பதற்கு முன்பாக சுற்றுச்சூழல் முன்னனுமதி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து EIA study environment, இந்த திட்டத்தை இங்கே அமைப்பதால் சுற்றுச்சூழலுக்கு ஏற்படும் பாதிப்பு குறித்து ஸ்டடி பண்ணி அதற்கப்புறம் அவங்க பெர்மிஷன் கொடுத்த பிறகுதான் இதை அமைக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த அறிவிப்பில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது 2006ஆம் ஆண்டு. இப்போ நாங்கள் தொழிற்பேட்டைக்கு வந்து லே அவுட் அப்புறம் தொழிற்பேட்டை அமைக்க போகிறோம், மனைப்பிரிவு எல்லாம் பண்ணி நாங்கள் வந்து வேண்டும் தொழிற்சாலைகளுக்கு 99 ஆண்டுகளுக்கு குத்தகை கொடுக்க போகிறோம், எங்களுக்கு இதுக்கு வந்து லே அவுட் அப்ரூவல் கொடுக்குன்னு சொல்லி நீங்கள் 2010ஆம் ஆண்டு கேட்க போகிறாங்க. அப்போ 2006 சுற்றுச்சூழல் அனுமதி வாங்கணுங்கிறது அவசியம் என்று இருந்தும் கூட இவங்க அதை தவிர்த்துட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, திருநெல்வேலியில் அப்போ DFOவா இருக்க டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக இருக்கக்கூடிய அம்ப்ரோஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு IFSட்ட போய் ஒரு லெட்டரை நோ அப்ஜெக்ஷன் சொல்லி ஒரு லெட்டரை வாங்கிட்டு அந்த லெட்டரை வந்து நகர் ஊரமைப்புத்துறை கொடுத்து சட்டத்திற்கு புறம்பாக இந்த லே அவுட் அப்ரூவலே முதல்ல சட்டத்திற்கு புறம்பாக வாங்கியிருக்காங்க.
அது மட்டும் இல்லை, இந்த சிப்காட் பார்த்தீங்கன்னா கேட்டகரி ஏ, அதாவது 500 ஹெக்டேருக்கு மேலான பரப்பளவு கொண்டால் அது அதிக மாசு உண்டாக்கக்கூடியது என்று கணக்கிட்டு அது வந்து கேட்டகரி ஏ, ரெட் கேட்டகரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக இன்று வரை இதுக்கு வந்து சுற்றுச்சூழல் முன் அனுமதி பெறப்படவே இல்லை. அது மட்டும் இல்லை, இப்போ வந்து சிப்காட்டுக்குள்ள சில தொழிற்சாலைகள் அமைக்கப்பட்டால் அவங்களுக்கு வந்து பப்ளிக் கன்சல்டேஷன், பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டத்திலிருந்து நிறைய விலக்கு, இதை மாதிரி நிறைய விலக்குகள் கொடுக்காங்க. இதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சிப்காட் தொழிற்பேட்டைக்கு அவங்க வந்து எல்லா விதமான அனுமதிகளும் வாங்கியிருப்பாங்க. இந்த சுற்றுச்சூழல் அனுமதி, செயல்படுத்திக் கொள்வதற்கான அனுமதி, நிறுவிக் கொள்வதற்கான எல்லா அனுமதியும் அவங்க வாங்கியிருப்பாங்க அப்படிங்கிறதுனால தான் அந்த எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த கங்கை கொண்டான் தொழிற்பேட்டைக்கு இன்னைக்கு வரைக்கும் அந்த சுற்றுச்சூழல் அனுமதி பெறவே இல்லை. அது மட்டும் இல்லை, இந்த கங்கை கொண்டான் சிப்காட் நிறுவனத்தை அமைச்சாச்சு. இப்போ செயல்படுத்திக் கொள்வதற்கு முன்பாக தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்திடம் air prevention and control of pollution act section 21, water prevention and control of pollution act section 25 இந்த இரண்டு சட்ட பிரிவுகளின் கீழும் கன்சென்ட் ஆபரேட் என்று சொல்வார்கள். ப்ரீவியஸ் கன்சென்ட் ஆபரேட், அதாவது இந்த சிப்காட் நிறுவனத்தை செயல்படுத்திக் கொள்வதற்கு முன்பாக அந்த இரண்டு அனுமதிகளையும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்திடம் பெற வேண்டும். நீங்க 2010 லே அவுட் அப்ரூவல் வாங்கிட்டீங்க. இப்போ லே அவுட் அப்ரூவல் வாங்கி நீங்க கம்பெனிகள்லாம் நிறுவனம் அனுமதிச்சாச்சு, இப்போ செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. 2010 இருந்து இன்னைக்கு 2025 வரைக்கும் இன்று வரை தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்திட்ட இந்த சிப்காட் நிறுவனத்துக்கு ஒரு கோப்பே கிடையாது. அதாவது தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியம் 3 மாதங்களுக்கு ஒரு முறை இந்த சிப்காட் தொழிற்பேட்டையில ஆய்வு நடத்தி இங்க வந்து சுற்றுச்சூழலுக்கு எதுவும் பாதிப்பு ஏற்படுகிறதா என்பது குறித்து ஆய்வறிக்கைகளாம் சமர்ப்பிக்க வேண்டும். இதெல்லாம் இருக்கு. இப்போ 2020 நான் நிறைய போராடி பார்த்தேன். மனு கொடுத்து அங்க மனு கொடுத்து இங்க மனு கொடுத்து எந்த நடவடிக்கையும் எடுக்கல. 2022 இவங்க கன்சென்ட் ஆபரேட் இல்லாம ஏற்கிறாங்கன்னு சொல்லி நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டாச்சு. அந்த வழக்கு போட்டதுக்கு அப்புறமும் 2022 போட்டு 25 இன்று வரை இவங்க வந்து சிடிஓ அனுமதி வாங்குறதுக்கு உண்டான எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. வாங்காததுக்கு.
நேரடியாகவே நம்ம கேட்கிறோம். ஏனென்றால் எந்த ஒரு சுற்றுச்சூழல் முன் அனுமதியும் இல்லாமல் இந்த கங்கை கொண்டான் தொழில்நுட்ப பேட்டை என்பது செயல்பட்டு கொண்டு வருகிறது. ஒரு சாமானிய மனிதன் தனக்கான வீடுகள் கட்டப்பட வேண்டும் என்றாலும் கூட அவர்களுக்கு பல்வேறு நெருக்கடிகளை தமிழக அரசு என்பது கொடுத்து வருகிறது. ஆனால் தமிழக அரசு மூலமாக இவ்வளவு பெரிய சிப்காட் தொழில்பேட்டைக்கே தங்களுடைய அந்த சுற்றுச்சூழல் அனுமதி முன் அனுமதி இல்லாமல் செயல்பட்டு வருவது ஒரு வேதனையாக இருப்பதாக சமூக ஆர்வலர்கள் தெரிவித்து வருகிறார்கள். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.